இருக்கு ஃபஸ்ட்டு காயே.
ஊத்துறா.
இருடா, நல்ல காயான்னு பார்த்து ஊத்திக்கலாம், ஊழ காய்.
ஆ.
லைட்டாக நக்கி பார்த்தியாடா சீனி? சீனி நக்கி
ஊற்றியாச்சு, நக்கி பார்த்தாலும் சரி, கொக்கி பார்த்தாலும் சரி. அப்படியா? இங்கே.
நல்லா
கிளாரடி. ஆமாம்.
இன்னைக்கு ஏதாவது சின்னதாக அங்கே பாருங்க.
நாங்களும் இல்லை. எங்க? ஏ, ஊற்றி போடாத, சுவைக்குன்னு சுற்றி போடும்.
தேங்காய் எவ்வளோ போட்டு தேங்காய் சீக்கிரம்.
இந்த நக்கி போய் எடுத்து போடுறானே, எனக்கு கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நேரம் வந்தால் தான் தெரியும்.
எப்படியாவது போய் போடணுமா? குச்சியில் ஓட்டை வச்சுக்கிறேன்.
முழுசாக போட்டு அப்படியே போட்டு பரட்டிக்கலாம்.
முழுசாக வேண்டாம், அதுக்கு ரெண்டு வச்சுட்டு அப்புறமாட்டி கடைசியாக ஒரு பக்கம் போட போயிட்டோம். நேற்றையே நீ பண்ண வேலை தான், மீசக்காரன் பண்ண வேலை ரெண்டு மிச்சம் இருந்துச்சு, அதை தான் பண்ணியிருக்கலாம்.
ஒன்று வச்சிட்டா பாதி.
ம், ஒன்று மட்டும் வச்சிரு.
ஏய், அடையில தண்ணிய. தண்ணி அடை. ஆ.
என்னால முடியலடா.
விட்றா.
ஏய், பைத்தியக்காரன், எந்திரிக்க முடியல.
ஏய், அப்ப இங்க டேய், திரும்பி டேய்.
என்னடா? என்ன இதுவெல்லாம் கிழிக்குது?
அந்த இடத்துல இது வை, வை, நான் கிழிக்குது.